குருவே என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று குருவிடம் சிசியன் குரு அவனை ஒரு தோட்டத்திற்கு அழைத்து சென்றார் அங்கே வண்ண பூச்சிகள் அங்கு பறந்து கொண்டிருந்தன இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து கொண்டு வா என்று சிசியனிடம் ஒரு குரு சொன்னார் ஆனால் ஒன்றை கூட அவனால் பிடிக்க முடியவில்லை பரவாயில்லை வா நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று அவன் தோட்டத்தின் நடுவே அழைத்து சென்றார் இருவரும் அமைதியாக நின்று கொண்டு தோட்டத்தின் அழகை கண்கள் விரிய கண்டு கழித்துக் கொண்டிருந்தனர் சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களை சுற்றி பறக்கத் தொடங்கின மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவன் கைகளிலே வந்த மறந்தன குரு சிரித்துக்கொண்டே கொண்டே கூறினார் இதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியை தேடி துரத்துவதல்ல வாழ்க்கை வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மிடமே தானாக வந்து சேரும்